வணக்கம் everyone, welcome back to my channel and இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஒரு ஃபெஸ்டிவல்க்கு இல்லை ஒரு செலிப்ரேஷனுக்கு வந்து கேக் பண்ணா எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். யா, நீங்க guess பண்ணது கரெக்ட். தமிழ் நியூ இயர்க்கு தான் கேக் பண்ணி பார்க்க போறோம். Already previous two thousand twenty ஃபோர்ல இதே நாளில் நான் வந்து தமிழ் நியூ இயர்க்கு வந்து ஒரு கேக் பண்ணியிருந்தேன். அது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட my favourite, most favourite. ஒரு லுக் வைஸாக இருக்கட்டும் சரி, அப்பிடைசிங்காக இருக்கும் லுக் வைஸாக அண்ட் கலர்ஃபுல்லாக அழகாக எனக்கு ரொம்ப பிடிச்ச கேக் வந்து last year Tamil new year cake தான். அண்ட் அதே மாதிரி இந்த வருஷம் தமிழ் நியூ இயர்க்குமே கேக் பண்ண போகிறேன். அந்த கேக் டிசைனை கொஞ்சம் ரீடிசைன் ஆர் மாடிஃபை பண்ணி இந்த வருஷம் வந்து லைக் நியூ இயர் செலிப்ரேட் பண்ண போகிறோம். வித்தவுட் எனி டிலே வீடியோக்குள்ளே போகலாம்.
And I started sketching for basic idea, like என்ன வரைகிறது, எப்படிலாம் வரைகிறது, என்னெல்லாம் ஆட் பண்ணலாம், லைக் அந்த மாதிரி ஒரு ஐடியாக்காக நான் வந்து ஸ்கெட்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அண்ட் நான் சொன்ன ப்ரீவியஸ் இயர் கேக் வந்து இதுதான். பார்க்கவே நல்லா இருக்குல்ல? ஒரு குட்டி இலை, அதில் வந்து ஃபுட் அரேஞ்ச் பண்ண மாதிரி ஒரு செட்டப், ஆர்ச் அண்ட் அந்த குட்டி குட்டி ஃப்ளார்ஸ்லாம் வந்து கேக்கை இன்னும் அழகாக என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது. லைக் இந்த இயருமே வந்து இதே மாதிரி தான் நான் பண்ண போகிறேன், பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக.
அண்ட் ரஃபான ட்ராயிங் வந்து வரைஞ்சாச்சு. அண்ட் இதே மாதிரி தான் வந்து கேக்ல வரைய போகிறோம். பார்ப்போம் எப்படி வருதா இல்லையான்னு.
அண்ட் நான் டூத்பிக்கை வச்சு ஒரு ரஃப் ட்ராயிங் கொடுத்துக்கிட்டேன், லைக் நம்ம க்ரீம் கொடுக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுக்காக. என்னடா எல்லாம் நல்லா போயிட்டுருக்கே, எதுவும் ஸ்பாயில் ஆகலைன்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆமாங்க, கேமரா வந்து ஃபோக்கஸே ஆகலை. பாதி ஒர்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃப்ரேமில் இருக்கான்னு செக் பண்ணி பார்க்குறப்ப ஃபோக்கஸ்லேயே இல்லை. Literally got irritated. சரி பாருங்க, இதுக்கப்புறம் பாதி டிசைன் வந்து பண்ணி முடிச்சாச்சு. இன்னும் அந்த ஆர்ச் அண்ட் அந்த ஃப்ளவர் செட் மட்டும்தான் இருக்குது.
A few moments later.
And அழகாக ஃப்ளார் செட்டுமே ஆர்ச்சுமே முடிச்சாச்சு. இப்போ வெறும் ரைட்டிங் மட்டும்தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் கேக்கில் எழுதுதான் ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுவும் இங்கிலீஷில் கூட எழுதிடலாம் போல், தமிழில் எழுதவே முடியல. நிறைய ரீடேக் ஆயிடுச்சு. அதனால ஸ்பாயில் ஆகிடுமோன்னு பயமாகவே இருந்துச்சு. அவ்வளோதான், ஓவரால் லுக் வந்து done. And this is was the final output. சன்லைட்டில் ரொம்ப அழகாக இருக்குல்ல? இந்த வருஷமும் இந்த கேக் எனக்கு ரொம்ப ஃபேவரட் ஆயிடுச்சு. பார்க்கவே அழகாக இருக்குது.
And this is was the final output. I hope you guys all like it. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் இந்த வருஷத்தோட பர்சனல் ஃபேவரட்டுமே இந்த கேக் தான் நினைக்கிறேன். ஒன்ஸ் அகெயின் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பாய்.